இன்றைய வசனம் ஏசாயா 65ஆம் அதிகாரம் 21, 22, 23 வசனங்கள். வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள். திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள். அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமாய் இருப்பதில்லை. ஏனெனில் விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள். அவர்கள் விருதாவாக உழைப்பதும் இல்லை, அவர்கள் துன்பம் உண்டாக பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. அவர்களும் அவர்களோடு கூட அவர்கள் சந்தானமும் கர்த்தராலே ஆசீர்வதிக்கப்பட்ட சந்ததியாய் இருப்பார்கள் என்று சொல்லி இந்த வசனத்திலே பார்க்கிறோம், வாசிக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட ஒருவேளை வீடுகளை கட்ட வேண்டும் என்று நினைக்கிற பிள்ளைகள் கூட ஒருவேளை கர்த்தர் உங்களுக்கு அழகாக வீட்டை கட்டி கொடுப்பார். நீங்கள் அநேக நாட்கள் ஒருவேளை நீங்கள் ஜெபித்துக் கொண்டு இருக்கலாம். ஆனால் கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். வீடுகளை கட்டி திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளின் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். ஒருவேளை நீங்கள் அநேக வருடங்களாக ஒருவேளை நீங்கள் வீடுகள் கட்ட முடியாதபடி கட்ட வேண்டும் என்று பிரயாசம் எடுத்தாலும் கூட வாய்க்காதபடி இருந்திருக்கலாம். இல்லை என்றால் நீங்கள் அநேக கஷ்டப்பட்டு கொண்டிருந்திருக்கலாம். தேவைகள் சந்திக்கப்பட பணம் இல்லையே, வசதி இல்லையே என்று சொல்லி. ஆனால் கர்த்தர் உங்களுக்கு சொல்கின்றார், வீடுகளை கட்டி அவைகளில் குடியிருப்பார்கள் என்று சொல்லி. அதே போல திராட்சை தோட்டங்களை நாட்டி அவைகளில் கனியை புசிப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் சொல்கின்றார். பிரியமானவர்களே, நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்கு அதற்கான காரியங்களை வாய்க்க செய்வார். திராட்சை தோட்டங்களை நாட்டி அதனுடைய கனிகளையும் புசிக்கும்படியாய் செய்வார், அனுபவிக்க செய்வார். அதே போல அவர்கள் கட்டுகிறதும் வேறொருவர் குடியிருக்கிறதும் அவர்கள் நாட்டுகிறதும் வேறொருவர் கனி புசிக்கிறதுமா இருப்பதில்லைன்னு சொல்லி வசனம் சொல்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். நீங்கள் கட்டி இன்னொருவர் குடியிருக்க போவதில்லை. நீங்களே அந்த வீடுகளை கட்டி அது அந்த வீடுகளில் குடியிருக்க ஆண்டவர் செய்வார். அதை சத்துரு அதில் குடிக்கொள்ளாதபடி நீங்கள் பாடி துதிக்கும்படியான ஒரு வீட்டை கர்த்தர் உங்களுக்கு கட்டித் தருவார். உங்களுக்கு அற்புதங்களை செய்வார். பிரியமானவர்களே, அதே போல விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று சொல்லி இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு கூட பேசுகிறார். பிரியமானவர்களே, விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும் என்று சொல்லி சொல்கின்றார். பிரியமானவர்களே, நீங்க உங்கள் வாழ்நாளெல்லாம் நீடித்திருக்கும். மரங்களின் வாழ்நாள் போன்றே உங்களுடைய வாழ்நாட்கள் எல்லாம் செழிப்பாக இருக்கும். பிரியமானவர்களே, விருட்சத்தின் நாட்களைப் போல என் ஜனத்தின் நாட்கள் இருக்கும். நான் தெரிந்து கொண்டவர்கள் தங்கள் கைகளின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிப்பார்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். கொஞ்ச நாட்களா இல்ல, உங்கள் ஆயுசு நாட்கள் பூரணப்படும் வரையிலும் கூட சந்ததி சந்ததியாய் அந்த கையின் பிரயாசங்களை கையின் கிரியைகளை நெடுநாளாய் அனுபவிக்கும்படியாய் கர்த்தர் செய்வார். அதே போல நீங்க விருதாவாக உழைப்பதில்லை, துன்பமுண்டாக நீங்க பிள்ளைகளை பெறுவதும் இல்லை. உங்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும். நீங்க உங்களுடைய உழைப்பின் பலனை நீங்க அனுபவிக்க முடியாது கர்த்தர் செய்வார். பிரியமானவர்களை, கலங்காதீங்க, கலங்காதீங்க, மனது கஷ்டப்படாதீங்க. கர்த்தர் நிச்சயமாய் உங்களை ஆசீர்வதிப்பார். பிரியமானவர்களே, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட ஒரு சந்ததியாய் நீங்கள் இருப்பீர்கள் என்று சொல்லி கர்த்தர் இன்றைக்கு உங்களோடு கூட பேசுகின்றார். ஐயா, எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் கேட்டுக்கொண்டிருக்கிற குடும்பத்தின் பிள்ளைகள் நீங்கள் கர்த்தரை சார்ந்து கொண்டு கர்த்தருக்கு பிரியமான வழிகளிலே நடந்து அனுதினமும் கர்த்தரை தேடுகிற பிள்ளைகளாக, ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட பிள்ளைகளாக யாரெல்லாம் கர்த்தரை அண்டிக்கொண்டு வாழுகிறீங்களோ அத்தனை குடும்பத்தின் பிள்ளைகளுக்கும் உங்களுடைய விண்ணப்பத்திற்கு கர்த்தர் பதில் கொடுத்து உங்களுக்கு உங்களுடைய தேவைகளை சந்தித்து நீங்க வீடுகளை கட்டி குடியிருக்க செய்வார். திராட்சை தோட்டங்களை நாட்டி கனியை புசிக்க செய்வார். விருட்சத்தின் நாட்களைப் போல உங்கள் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். உங்களுடைய கையின் பிரயாசங்களை நீங்க நெடுநாளாய் அனுபவித்து வாழ செய்வார். பிரியமானவர்களை, உங்கள் சந்ததிகளை ஆசீர்வதிப்பார். அப்படியாக கர்த்தர் உங்களுடைய ஜெபத்திற்கு பதில் கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். கவலைப்படாதீங்க, கர்த்தர் உங்களோடு கூட இருந்து பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென்.